உசிலம்பட்டியில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கிராம நிர்வாக அலுவலர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கிராம நிர்வாக அலுவலர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் புதிதாக பணிகளில் சேரும் கிராம நிர்வாக அலுவலர்களை அலுவல் ரீதியாக மிரட்டக்கூடாது, புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள டிஜிட்டல் கிராப் சர்வே பணிகளுக்கு கூடுதல் பணியாளர்களை நியமிக்க வேண்டும், அப்பணிக்கு தேவையான உபகரணங்களை வழங்க வேண்டும் என்பது உள்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சங்க மாவட்ட துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் உசிலம்பட்டி பகுதியில் உள்ள கிராம நிர்வாக அலுவலர்கள் பங்கேற்றனர்.
கிராம நிர்வாக அலுவலர்களின் போராட்டம், கிராம நிர்வாக அலுவலர்களின் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். வருவாய் நிர்வாகத்தின் அடக்குமுறையை, அதிகார வர்க்கத்தின் ஒடுக்குமுறையை தகர்த்தெறியும் போராட்டம், தகர்த்தெறியும் போராட்டம், தகர்த்தெறியும் போராட்டம், தகர்த்தெறியும் போராட்டம். தோணியில் உத்தரவிட்டார், மிரட்டும் தோணியில் உத்தரவிட்ட, மிரட்டும் தோணியில் உத்தரவிட்டார். வருவாய் நிர்வாக ஆணையரை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.